இன்னைக்கு நம்ம எங்க டிராவல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது கிருஷ்ணகிரில இருந்து நம்ம சேலத்துக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது பைக்ல, அதுவும் ஒரு த்ரில்லிங்கான பயணங்க, செம்மையா இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த டிராவலு. அது வந்து கிளைமேட்லாம் வந்து வேற லெவலில் சேஞ்ச் ஆயிருக்கு, பார்க்கும் போது அல்டிமேட்டா இருக்கு. எங்க ஊர்ல பாருங்க, லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மல்லிப்பூ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்க உள்ள அந்த அதாவது கா அந்த காட்டுல அவங்க காட்டுல அந்த மல்லிப்பூ விளையிறது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த ரோட்டோரத்தில் சேல்ஸ் பண்ணுறதுக்காக நிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களை பார்க்கும் போது ரொம்ப சொல்றதா வச்சுக்கோங்களேன், ரொம்ப கொஞ்சம் பாவமா இருக்குன்னு சொல்லலாம். இங்க பாருங்க, இந்த மல்லிப்பூலாம் அந்த அக்கா பாருங்க எப்படி கையில் சேல்ஸ் பண்ணுறதுக்கு நிச்சிட்டு இருக்கணும். அதாவது அவங்க அந்த பூவெல்லாம் எவ்வளோக்கு விற்பான்னு தெரியல, ஆனால் பட்டு அதெல்லாம் முடிஞ்சாதான் அவங்க வீட்டுக்கே போவாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் மாதிரி அவங்களுக்கு. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு ஒரு மிக தொழிலே சொல்லலாம், அவங்க தொழிலே தான் சொல்லலாம். ஏன்னா இங்கே உள்ள அது இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற இருக்கு சொல்லலாம். முகவாசி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கு. இங்கே பாருங்க, அந்த மலையெல்லாம் பாருங்க, அந்த பார்க்கும் போது வேற இருக்கு பாருங்க. அதாவது இங்க உள்ள ஹோட்டல மக்களை பாருங்க, இந்து மதி இந்த ஹோட்டலு சரியான கூட்டமா இருக்கும். மதிய டைம்ல இருந்தா பயங்கரமான கூட்டமா இருக்கும். அந்த ஃபுட்டு வந்து செம்ம டேஸ்ட்டுங்க, பயங்கரமா டேஸ்ட்டு. இங்க பாருங்க, மல்லிப்பூலாம் குண்டு மல்லி பாருங்க, அப்படி செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க மக்கள் பாருங்க. அதெல்லாம் அடுத்துட்டு வந்து இந்த மாதிரி ரோடு ஓரத்தில் நிச்சுட்டு கால் கடுக்க நிச்சுக்கிட்டு மணிக்கணக்கா அவங்க குடும்பத்துக்காக அவங்க செலவுக்காக வேலை செய்யறாங்க பாருங்க. இவ்வளவு நினைக்கும் போது ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஆனா இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க பாத்தீங்களா. ஆனா சில பெண்களும் இருக்காங்க, ஆனா அது பெருசா வந்து ஆஹ் உதாரணமா எடுத்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் நாட்டுல நிறைய பெண்களும் இருக்காங்க, கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. அது அந்த கஷ்டத்தை தெரியாம அந்த கஷ்டத்தை பத்தி ஆஹ் ஒரு கேவலமா பேசுற பெண்களும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து அவங்க அறுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா காலையில அதாவது அவங்க சமையல் ஒர்க் பண்ணிட்டு, அதாவது எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்க தெரிய மாட்டேங்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு அஞ்சு மணிக்கு வெடியெல்லாம் எழுந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சமையல் ஒர்க்கு பண்ணி முடிச்சுட்டு, இல்லை சமையல் ஒர்க் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல, அதெல்லாம் முடிச்சுட்டு காட்டில் வேலை செய்யணும், அதெல்லாம் கஷ்டப்படணும். உங்க பாருங்க, நெல் பயிரெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. அப்படியே முத்து முத்து மாதிரி இருக்கு அந்த நெல் பயிரெல்லாம் பார்க்கும் போது வேலைலாம் இருக்கு, ஒரு செம்மையா இருக்குங்க பார்க்கறதுக்கு, ஒரு அட்டகாசமா இருக்கு. அது இல்லாமல் இடையில வர ஒரு கால் வந்துட்டே இருக்கு. இப்போதான் நம்ம கேமராவே நம்ம பிடிக்க ஆரம்பிச்சோம், அதுக்குள்ள ஒரு காலுங்க. நம்ம என்னதான் சொல்றது, அழகான அந்த வியூ பாருலாம் எடுக்கிறதுக்கே கடவுளுக்கே பொருட்கள் நினைக்கிறேன் அந்த அளவுக்கு.